ஒன்டாரியோவின் சட்டன் வெஸ்டைச் சேர்ந்த ஒரு வணிக உரிமையாளர் போலி வங்கி காசோலை மோசடியில் சிக்கி ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் டொலர்களை இழந்துள்ளார். டொட் மோட்டோ ஜாங்கே என்ற குறித்த வணிக உரிமையாளர் தனது ஸ்ப்ரே ஃபோம் ட்ரெய்லரை விற்றுள்ளார். அவருக்கு உண்மையான வங்கி காசோலை போன்ற ஒரு தாள் வழங்கப்பட்டது. டொட் குறித்த காசோலையை ஏற்றுக்கொள்ள முன்னர் ஆலோசனை கேட்க வங்கிக்கு சென்றார். இதன்போது சான்றளிக்கப்பட்ட வங்கி வரைவோலையை ஏற்றுக்கொள்ள முடியும் என வங்கி கூறியது. அதனை நம்பி அவர் பெற்ற ஒரு லட்சத்து ஐம்பத்தையாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது பெறுமதியான காசோலையை வங்கியில் வைப்பு செய்து பணத்தை பெற்றார். பணத்தை வைப்பு செய்த நான்கு நாட்களுக்கு பிறகு வங்கி அது போலியானது என்று கூறி பணத்தை திரும்ப பெற்றது. அதிர்ச்சி அடைந்த டொட் காசோலையை உண்மையானது என உறுதிப்படுத்திய வங்கி தற்போது அதனை போலி என கூறுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் அவரின் நட்டத்தை ஈடுகட்ட வங்கியோ காப்பீட்டு நிறுவனமோ முன்வரவில்லை. இந்த நிலையில் தனது பணத்தை மீளப் பெறுவதற்காக போலீசாருடன் இணைந்து டொட் போராடி வருகிறார்.